வணக்கம். தமிழன் செய்திகள். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் அறைகள் பெற காத்திருந்த போது பக்தர்கள் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக கார்த்திகேயன் குடும்பம் மற்றும் கோவிந்தராஜன் குடும்பத்தினர் 13 பேர் திருமலைக்கு வந்திருந்தனர். இந்நிலையில் திருமலையில் அறைகள் ஒதுக்கீடு செய்யும் அலுவலகம் அருகே காத்திருந்த போது இரு தரப்பினர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. கார்த்திகேயன் அடித்ததில் கோவிந்தராஜன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ரத்தம் கொட்டியது. இதுகுறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் இந்த சம்பவம் குறித்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரி விலங்கியல் துறை மாணவிகள் உலக சிட்டுக்குருவி தினத்தை முன்னிட்டு பறவைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரி விலங்கியல் துறை மாணவிகள் பறவைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 20 மரங்களில் பறவைகளுக்கு தண்ணீர், உணவு தினமும் வைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நெல்லை வடக்கு மாவட்ட செயலாளர் பி. சஜி மறைவையொட்டி தென்காசி மேற்கு தெற்கு மத்திய மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றது. நெல்லை வடக்கு மாவட்ட செயலாளர் பி. சஜி மறைவையொட்டி தென்காசி மேற்கு தெற்கு மத்திய மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றது. இதில் சஜி திருவுருவப் படத்திற்கு அனைவரும் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். நிகழ்வுக்கு மாவட்ட தலைவர் நியாஸ் பிரகாஷ் கிரிப்சன் தலைமை தாங்கினார். கோவையில் 25ஆம் ஆண்டு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை உக்கடம் JK garden UK இல்லத்தில் 25ஆம் ஆண்டு இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி காங்கிரஸ் கட்சி சிறுபான்மைத்துறை தலைவர் மற்றும் JK garden association தலைவர் UK Umar Khattab ஏற்பாட்டில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக முகமது ஆரிப், இப்ராஹிம் ஹரத், மூர்த்தி லிங்க தம்பிரான் சாமியார், அழகு சேபால், ராஜேந்திரன், வெற்றிச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு அருகே பசுமை தாயகம் சார்பில் அனைத்து நீர்நிலைகளையும் பாதுகாக்க வேண்டியும் சதுப்பு நில விதியை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் ஏரியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பசுமை தாயகம் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆறுமுகம், கண்ணன், ஏழுமலை மற்றும் பசுமை தாயகம் அமைப்பை சார்ந்த 50க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அன்னவாசல் அடுத்துள்ள கீழக்குறிச்சி ஐயனார் கோயில் ஜல்லிக்கட்டு போட்டியில் 5 வீரர்கள் காயமடைந்தனர். புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் செல்லப்பாண்டியன் மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் போட்டியை தொடங்கி வைத்தார். போட்டியில் பங்கேற்ற வீரர்கள் சிறந்த காளைகளுக்கு பீரோ, கட்டில், வெள்ளி நாணயங்கள், தங்கம் என பல்வேறு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது.
கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் உலக வன தினத்தை முன்னிட்டு மரம் நடும் விழா நடைபெற்றது. கோவையில் 4ஆம் ஆண்டு மாணவியர்கள் இணைந்து பிரசித்தி பெற்ற ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள பார்க் சைட் எட் புங்கன் மரங்களை பூமி தாயின் மடியில் நடவு செய்தனர். மேலும் மரங்களை அனைத்திற்கும் ஆதாரம் ஆகும் எனவும் ஆழம் விழுது குழுவினர் விவசாய பல்கலைக்கழக மாணவியர்கள் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். சென்னை தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் ஒன்றிய கூட்டரங்கில் கூட்டமைப்பின் தலைவர் தா. அமிர்தகுமார் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. சென்னை தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் ஒன்றிய கூட்டரங்கில் கூட்டமைப்பின் தலைவர் தா. அமிர்தகுமார் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல கோரிக்கைகளை நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் ஏப்ரல் 3ஆம் அன்று அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்துவதாகவும், மேலும் ஏப்ரல் 25ஆம் தேதி மாநில அளவிலான முழு நேர கோரிக்கை தர்ணா நடத்தவுள்ளதாகவும் தெரிவித்தார். சென்னை அண்ணா சாலையில் உள்ள மின்வாரிய தலைமை அலுவலகம் அருகில் 9 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை அண்ணா சாலையில் உள்ள மின்வாரிய தலைமை அலுவலகம் அருகில் 9 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு மின்சார வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழ்நாடு தேசிய காங்கிரஸ் மின்சார தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தலைவர் டி. கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் டி. கணேஷ் மோகன் மற்றும் சங்க நிர்வாகிகள் உட்பட தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சியில் வாடகை கொடுத்த கட்டடத்தை மருத்துவர்கள் அபகரிப்பதாக கூறி கணவன் மனைவி மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மருத்துவமனைக்காக வாடகைக்கு விடப்பட்ட கட்டிடத்தை ஒப்பந்தம் முடிவடைந்ததும் வாடகை தராமல் கட்டிட உரிமையாளரை மருத்துவர் மிரட்டுவதாக கூறி கணவன் மனைவி ஆகியோர் பாதுகாப்பு வேண்டி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் திருவிழாவில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் மாவிளக்கு எடுத்து அம்மனை வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள ஆத்துவாடி கிராமத்தில் அமைந்துள்ள கிராம தெய்வங்களான அருள்மிகு மாரியம்மன் திருவிழாவில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் மாவிளக்கு எடுத்து அம்மனை வழிபட்டனர். இதில் போச்சம்பள்ளி, ஆவத்வாடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் இருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் மாவிளக்குகளுடன் முக்கிய வீதிகளின் வழியாக கோவில் சன்னதியை அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில் முன்பாக அமைக்கப்பட்டுள்ள குதிரைக்கு கொள்ளு ஊட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. செருப்பாலூர் ஊழியர் குடியிருப்புகள் பராமரிப்பின்றி காணப்படும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. செருப்பலூரில் தமிழக பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஊழியர் குடியிருப்புகள் பராமரிப்பின்றி காணப்படும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே உரிய நடவடிக்கை எடுக்க குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெப்பநிலை மேலும் அபகரிக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெப்பநிலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனவே குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெப்பத்தின் தாக்குதலில் இருந்து தப்பிக்க மக்கள் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் குளித்து ஆனந்தமடைந்து செல்கின்றனர். நெல்லை சந்திப்பு பகுதியில் அமைந்துள்ள ரா அடுக்கு மேம்பாலத்தில் விபத்து ஏற்பட்டது.
நெல்லை சந்திப்பு பகுதியில் அமைந்துள்ள அடுக்கு மேம்பாலத்தில் விபத்து ஏற்பட்டது. இதில் தடுப்பு சுவரை இடித்து கீழே விழாமல் தடுத்து நின்றதால் தடுப்பு சுவர் முழுவதும் சேதமடைந்தது. இதில் பொதுமக்கள் யாரும் கீழே செல்லாமல் இருந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் டவுன் பகுதியில் சைக்கிளில் சென்று குறைகளை கேட்டறிந்தனர். நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் 25வது வார்டு பகுதி டவுன் குளக்கடை ஜாரில் உள்ள பள்ளிவாசல் எதிரே வாய்க்காலில் தேங்கியிருந்த குப்பைகளை ஆய்வு மேற்கொண்டு உடனடியாக மாநகராட்சி ஊழியர்களின் மூலம் அப்புறப்படுத்தி நடவடிக்கை எடுத்தார். இதனைத் தொடர்ந்து நயினார்குளம் பள்ளிவாசல் தெரு சுவாமி சன்னதி சாலையில் ஆய்வினை மேற்கொண்டார். தாம்பரத்தில் 1000 கோடி ஊழல் என சொல்வதற்கு பாஜகவினர்களுக்கு தகுதியில்லை என ஜவஹர்லா பேட்டியளித்தார். செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மேற்கு தாம்பரத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் திருமண மண்டபத்தில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி மாநில துணை பொதுச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான எம் யாகூப் தலைமையில் நடைபெற்றது. இதில் MH Jawaharullah, Vannai Arasu, Tambaram மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, கமலக்கண்ணன், ஜாகிர் ஹுசேன், மாவை மகேந்திரன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு இப்தார் நோன்பு திறந்தனர். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் மண்டல அலுவலகத்தில் மண்டல கூட்டம் ஜோசப் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் மண்டல அலுவலகத்தில் மண்டல கூட்டம் மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்றது. மேலும் மக்களிடம் தங்களது பகுதியில் என்ன குறைகள் உள்ளது என மாமன்ற உறுப்பினர்கள் கேட்டறிய வேண்டும் என தெரிவித்தார். கூட்டத்தில் உதவி ஆணையாளர் ஸ்வர்ணலதா, மண்டல பொறியாளர் சங்கர், சுதாகர், அதிகாரி சிவகுமார் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். கடலூர் பேருந்து நிலையத்தில் பிச்சை எடுத்து நிதி திரட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள பரமேஸ்வரநல்லூர் கிராமத்தில் தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணிக்கு எடுக்கப்பட்ட நிலத்திற்கு உரிய நிவாரணத் தொகை வழங்க கோரி பிச்சை எடுத்து நிதி திரட்டி அரசு துறைகளுக்கு அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக சமத்துவ மக்கள் கழகத்தினர் கடலூர் பேருந்து நிலையத்திற்கு வந்தனர். இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பணியில் இருந்த காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தி கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்தனர். ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பேரனும் அமைச்சர் நாரா லோகேஷ் மகனுமான தேவான்ஸ் பிறந்தநாளை ஒட்டி இன்று திருப்பதியில் குடும்பத்தினருடன் ஏழுமலையான் கோவில் சந்திரபாபு குடும்பத்தினர் சுவாமி தரிசனம் செய்தனர். ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பேரனும் அமைச்சர் நாரா லோகேஷ் மகனுமான தேவான்ஸ் பிறந்தநாளை ஒட்டி இன்று குடும்பத்தினருடன் ஏழுமலையான் கோவிலில் சந்திரபாபு குடும்பத்தினர் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கோயிலுக்கு உள்ளே உள்ள ரங்கநாதர் மண்டபத்தில் வேத பண்டிதர்கள் வேத ஆசீர்வாதம் செய்து வைத்து தீர்த்த பிரசாதங்களை வழங்கினர். இதனையடுத்து தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் PR Naidu, செயல் அதிகாரி ஷியாம்னா ராவ், கூடுதல் செயல் அதிகாரி வெங்கைய சௌத்ரி ஆகியோர் இணைந்து இந்த ஆண்டுக்கான டைரி கேலண்டர், பஞ்சாங்கம் உள்ளிட்டவை வழங்கினார். செங்கல்பட்டு கிளையின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மே 5ஆம் நடைபெறவுள்ள வணிக தின விழா ஆலோசனைக் கூட்டம் பம்மலில் நடைபெற்றது. செங்கல்பட்டு கிளையின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மே 5 நடைபெறவுள்ள வணிக தின விழா ஆலோசனைக் கூட்டம் பம்மலில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் சுப்பிரமணி தலைமை தாங்கினார். இதில் சங்கத்தின் மாநில தலைவர் கொளத்தூர் ரவி செய்தியாளர்களை சந்தித்தார்.
அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் 21 லட்சம் வணிகர்கள் தமிழக அரசுக்கு நடைபெறுவதற்கான வழிகளை செலுத்தி வருகின்றனர். அவர்களை காக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஐயப்பன், பொருளாளர் ரமேஷ் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். காரைக்குடியில் பட்ட பகலில் ரவுடி ஓட ஓட விரட்டி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சேர்வார் ஊரணியை சேர்ந்தவர் மனோஜ். இவர் மீது கஞ்சா, அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் காரைக்குடி வடக்கு காவல் நிலையத்தில் கையெழுத்து போடுவதற்காக இருசக்கர வாகனத்தில் தனது இரு நண்பர்களுடன் சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது 3 பேர் கொண்ட கும்பல் அரிவாள் போன்ற பயங்கர ஆயுதங்களால் மனோவை வெட்டி படுகொலை செய்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தர்மபுரி மாவட்டத்தில் இருசக்கர வாகனம் ஓட்டும் போது தலைக்கவசம் அணிவது குறித்து பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் காவல்துறை மற்றும் பொதுமக்கள் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டத்தில் இருசக்கர வாகனம் ஓட்டும் போது தலைக்கவசம் அணிவது குறித்த அவசியத்தை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் காவல்துறை பொதுமக்கள் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. இந்த இருசக்கர வாகன பேரணியில் தலைக்கவசம் அணியாது வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆர். சதீஷ் இலவசமாக தலைக்கவசத்தை வழங்கினார். மேலும் தலைக்கவசத்தில் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். கோவை இடையார்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் UKG பயின்ற மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. கோவை தடாகம் சாலை இடையார்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆனந்தலட்சுமி தலைமை வகித்தார். மாமன்ற உறுப்பினர்கள் சம்பத், தமிழ்ச்செல்வன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். மேலும் பள்ளியின் மேலாண்மை குழு உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா இன்று தேங்காப்பட்டினம் துறைமுக பகுதிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா இன்று தேங்காய்பட்டினம் துறைமுக பகுதிகளை பார்வையிட்டு ஆய்வுகளை மேற்கொண்டார். கோவை திருப்பூர் மாவட்ட விசைத்தறி உரிமையாளர்கள் சங்க அவசர பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கோவை திருப்பூர் மாவட்ட விசைத்தறி உரிமையாளர்கள் சங்க அவசர பொதுக்குழு கூட்டம் சங்க செயலாளர் ஆறுமுகம் தலைமையில் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகேயுள்ள தெக்கலூரில் நடைபெற்றது. இதில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்த கூலியில் இருந்து குறைக்கப்பட்ட கூலியை முழுமையாக வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. தஞ்சையில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்கக் கோரி வேளாண் இணை இயக்குநர் அலுவலகத்தில் விவசாயிகள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் மெலட்டூர் பேர்காவில் கடந்த 2024ஆம் ஆண்டு பெய்த கனமழையில் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டன. எனவே பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உடனடியாக உரிய இழப்பீடு தொகை வழங்க வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தினர்.
சிவகங்கை பகுதியில் இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை, கீரனூர், கொல்லங்குடி உள்ளிட்ட ஒரு சில இடங்களில் இடியுடன் பலத்த மழை பெய்தது. இந்த மழை சுமார் அரை மணி நேரம் நீடித்து மேலும் தாழ்வான பகுதியில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த மழையினால் இப்பகுதி பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். கடலூரில் போராட்டத்தில் ஈடுபட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் கைது செய்யப்பட்டார். கடலூர் அடுத்த வளையடிக்குப்பம், பெத்தாங்குப்பம், கொடுக்கன்பாளையம் ஆகிய கிராமங்களில் முந்திரி மரங்களை அழித்து அரசு நிலங்களை கையகப்படுத்தியதை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் கைது செய்யப்பட்டார். முல்லை பெரியாறு அணையின் புதிய கண்காணிப்பு குழு தலைவராக தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் அனில் ஜெயின் நியமிக்கப்பட்டுள்ளார். முல்லை பெரியாறு அணையின் புதிய கண்காணிப்பு குழு தலைவராக தேசிய அனைத்து பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் அனில் ஜெயின் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் புதிய கண்காணிப்பு குழுவில் இடம்பெற்றுள்ள கேரள பிரதிநிதிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்கத்தினர் தேனி மாவட்டம் குமுளியில் உள்ள மாநில எல்லையை முற்றுகையிட முயன்றனர். இதையடுத்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து மறியலை கைவிட்டு விவசாயிகள் கலைந்து சென்றனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் வருவதையொட்டி மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அரசு வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கூட வளாகத்தில் அமைந்துள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பு வைப்பறையை தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் காலாண்டு தணிக்கை செய்துள்ளார். இதில் வருகிற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாதுகாப்புக்காக பூட்டப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வுகளை மேற்கொண்டார். தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் சார்பாக நாட்டு நலப்பணி திட்டம் சிறப்பு முகாமை வனக்குழு தலைவர் விஜி திருமலை துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் ஆலாப்பாக்கம் ஊராட்சி வேம்பாக்கம் கிராமம் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் செங்கற்பட்டு நாட்டு நலப்பணி திட்டத்தின் சிறப்பு முகாம் துவக்க விழாவை காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய அமைத்தலைவர் மற்றும் வனக்குழு தலைவர் விஜய் திருமலை திங்கள் பயிற்சியாளர்களுடன் இணைந்து தூய்மை பணி செய்து துவக்கி வைத்தார். மகிழ்ச்சியில் அமரேசன், கமலக்கண்ணன், பரிமலா, காம்ருனிஷா ராஜா மற்றும் கோவிந்தம்மாள், விஜயகுமார் மற்றும் மைதிலி விஜயபாபா நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் செங்கல்பட்டு ராஜேஷ் கண்ணா திங்கள் பயிற்சியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிவகங்கை அருகில் உள்ள கொல்லங்குடி வேட்டுராய காளியம்மன் கோவிலில் பங்குனி பொங்கல் திருவிழா கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சிவகங்கை அருகில் உள்ள கொல்லங்குடி வெட்டுடையார் காளியம்மன் கோவிலில் பங்குனி பொங்கல் திருவிழா கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவில் 12ஆம் நாளான நேற்று இரவு 8 மணிக்கு கோவிலில் 1008 திருவிளக்கு பூஜைகள் நடைபெற்றது. இந்த விழாவினை சிவகங்கை மதுராந்தக நாச்சியார் தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான பெண்கள் விளக்கேற்றி வைத்து வழிபாடு பாடல்களை பாடினர். இதனையடுத்து அம்மன் தங்கத்தேரில் கோவிலை வலம் வந்தார்.
புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டன்விடுதி கிராமத்தில் பாஜகவினர் மதுபான முறைகேட்டு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டன்விடுதி கிராமத்தில் அரசு மதுக்கடையில் பாஜக மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் ஆலோசனையின்படி முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் செந்தில் பாலாஜி புகைப்படத்தை ஒட்டி மதுபான முறைகேட்டு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேளாண்மை உழவர் நலத்துறை மற்றும் விவசாயிகள் துறை தீர்வு நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவள்ளி IAS அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்வு நாள் கூட்டம் ஆட்சியர் க. சிவசவுந்தரவள்ளி IAS அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வனத்துறையினர், வேளாண் துறையினர், தீயணைப்புத் துறையினர், காவல்துறையினர், நெடுஞ்சாலைத்துறையினர் மற்றும் இத்துறையை சேர்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று தங்களது குறைகளை மாவட்ட ஆட்சியர் முன்வைத்து வலியுறுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசியாவில் நடைபெறும் கராத்தே போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவியரை ஊக்குவிக்கும் வண்ணம் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. மலேசியாவில் நடைபெறும் கராத்தே போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவியரை ஊக்குவிக்கும் வண்ணம் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. விழாவில் பள்ளியின் ஆசிரியர் பெருமக்கள், போட்டிகளில் பங்கேற்கக்கூடிய மாணவ மாணவியரின் பெற்றோர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பூச்செண்டு, பொன்னாடைகள், நினைவு பரிசுகள் போன்றவை வழங்கி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மறைமலை நகர் அருகே குடியிருப்பு பகுதியில் புதியதாக திறக்கப்படவுள்ள அரசு மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாமகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் அருகே கீழக்கரணை தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரியம் குடியிருப்பு பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை அருகே புதியதாக திறக்கப்பட அரசு மதுபான கடை மற்றும் மதுபான கூடல் ஆகியவை திறக்கக்கூடாது என பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் இளைஞரணி சார்பில் இளைஞரணி நகர செயலாளர் பார்த்திபன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மார்ச் மாத குறைதீர்வு கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் மார்ச் மாதத்திற்கான விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் தங்களது விவசாய பயிர்களை விலங்குகளில் இருந்து பாதுகாத்திடவும், தடையற்ற மும்முனை மின்சாரம் வழங்கிடவும், விதைகள் மற்றும் உரங்கள் உரிய நேரத்தில் கிடைத்திட கோரிக்கை வைத்தனர். ஈரோட்டில் சிறுபான்மை ஆணையரிடம் மனு அளித்தனர். ஈரோட்டில் சிறுபான்மை ஆணையரிடம் அளித்த மனுவில் எங்களுடைய சுடுகாடை மீட்டுத் தர வேண்டும், மேலும் தண்ணீர் பற்றாக்குறையை தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சிவகுமார், கார்த்திகேயன் மற்றும் ஊர் பகுதி ஆண்கள் மனு அளித்தனர். ஈரோட்டில் SP Jawahar மோர் மற்றும் குளிர்பானங்களை வழங்கினார். ஈரோடு SP அலுவலகத்தில் வெயில் தாக்கத்தினால் சோர்வடையாமல் பணியாற்ற SP Jawahar வடக்கு தெற்கு போக்குவரத்து காவல் நிலையத்தில் பணிபுரியும் போக்குவரத்து காவலர்களுக்கு வெயில் பாதிக்காத தொப்பி மற்றும் உடல் நீச்சத்தை அதிகரிக்க மோர் மற்றும் குளிர்பானங்கள் கொடுக்க துவக்கி வைத்தார். இதில் DSP Muthukumar, inspector Ramesh Ramakrishnan மற்றும் போக்குவரத்து காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கோவை மேட்டுப்பாளையம் சாலை வடகோவை பகுதியில் உள்ள மாவட்ட வனத்துறை அலுவலகத்தில் சர்வதேச வனத்தை முன்னிட்டு யானை மனித மோதல் தடுப்பு குறித்த ஊடகவியலாளர்களுக்கு கருத்தரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மேட்டுப்பாளையம் சாலை வடகோவை பகுதியில் உள்ள மாவட்ட வனத்துறை அலுவலகத்தில் சர்வதேச வனத்தினை முன்னிட்டு யானை மனித மோதல் தடுப்பு குறித்த ஊடகவியலாளர்களுக்கான கருத்தரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட உதவி வன பாதுகாவலர் விஜயகுமார், ஆராய்ச்சியாளர்கள் நவீன் மற்றும் பீட்டர் ஆகியோர் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் நடந்த விவசாயிகள் குறை தீர்ப்பு நாள் கூட்டத்தில் இருந்து விவசாயிகள் வெளிநடப்பு செய்தனர். விருதுநகர் தாசில்தார், மாவட்ட சிறப்பு RDO ஆகியோர் ஆய்வு செய்து ஆக்கிரமிப்பு உண்மைதான் என்றும் அறிக்கை சமர்ப்பித்தும் மாவட்ட நிர்வாகம் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இன்று விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திற்கு வந்து இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று கூறி குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் துறையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்லடம் அவினாபாளையம் சேமலை கவுண்டம்பாளையத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. பல்லடம் அவினாபாளையம் சேமலை கவுண்டம்பாளையத்தில் கடந்த நவம்பர் 29ஆம் தேதி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டதைத் தொடர்ந்து இன்று சிபிசிஐடி கண்காணிப்பு ஆய்வாளர் ஸ்ரீதேவி தலைமையிலான போலீசார் கொலை செய்யப்பட்ட இடத்தில் இருந்து விசாரணையை தொடங்கினார். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் மாவட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் மாவட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிரஷர் மற்றும் குவாரி உரிமையாளர்கள் யாம்சட் மற்றும் ஜல்லி அடிக்கடி விலைகள் உயர்ந்து வருவதால் சாமானியர்கள் மற்றும் விவசாயிகளால் கட்டிடம் கட்டுவதில் சிரமம் ஏற்படுவதாகவும் மாவட்ட நிர்வாகம் தலையில் விலை நிர்ணயத்தை முறைப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.